எனதன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MC Raman. கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆந்திராவை சேர்ந்த நண்பர் ஒருவர் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணுவதற்காக வந்தார். இப்போ நான் தான் போய் அவரை தூத்துக்குடியில் போய் பிக்கப் பண்ணிட்டு அவர் நம்மளுக்கு நான் வந்து சில காலங்கள் ஒசூரில் இருந்ததுனால அந்த பழக்கத்தின் அடிப்படையில் அந்த நண்பர் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அப்போ தூத்துக்குடியில் போய் பிக்கப் பண்ணிட்டு திருச்செந்தூரில் போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு நான் அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டேன். அப்போ அவர் அப்போ வண்டியில் ட்ரெயினில் தூத்துக்குடியில் போய் ட்ரெயின் ஏற்றி விட்டு சரியாக சாயங்காலம் ஒரு 5:30க்கு ட்ரெயின் வண்டியில் ஏற்றி விட்டு அனுப்பிச்சி விட்டேன். அப்போ அவர் போகிறதுக்கு முன்னாடி சில தகவல்களை சொல்லிட்டு போனார். அதாவது அது என்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் விரிவாக பார்க்கலாம். ஆந்திராவுக்கு எப்படி திருப்பதியோ அதே போல தான் தமிழகத்தில் திருச்செந்தூர் முருகனை நாம் வந்து பெருமளவில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு எங்கெங்கெல்லாமோ இருந்த பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க. 15 நாளைக்கு ஒருக்க உண்டியல் நிறையுது, அதில் கலெக்ஷன் என்னப்படுது, இதில் கிட்டத்தட்ட 15 கோடி 16 கோடின்ற கணக்கு மாதிரி வருது. அது போக மேற்கொண்டு வெள்ளி தங்கங்கள் தனியாக கணக்காகும். ஸோ இன்னைக்கு தமிழகத்தில் பெருமளவில் வருமானத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தமிழக அரசின் கஜானாவை பெரிய அளவில் நிரப்பக்கூடிய ஒரு ஆலயமாக பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயம் இருக்குது. இது அரசு வந்து அதை பராமரிப்பதற்கு முதல்ல முன் வரணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் முதல்ல அந்த ஆந்திராவை சேர்ந்த நபர் என்ன சொன்னார் அப்படின்றத நான் இங்கே சொல்லிடுறேன். திருச்செந்தூர் வந்து நான் எதிர்பார்த்து வந்தது வந்து திருப்பதிக்கு ஈக்குவலாக இங்கே சில வார்த்தைகள் இடையில சமூக வலைதளங்களில் வந்துச்சு. இங்கே பேசுகிற நிறையா பேர் வந்து திருச்செந்தூர் வந்து திருப்பதிக்கு ஈக்குவலாக ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் முருகன் மீது பக்தி கொண்டவன், அப்போ முருகனையும் பார்த்த மாதிரி இருக்கும் திருச்செந்தூரையும் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு கணக்கில் தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் எதிர்பார்த்து வந்தது வேற. அதாவது திருப்பதிக்கு ஈக்குவலாக மெயின்டெனன்ஸ், கோவிலை மெயின்டைன் பண்ணுறது அவர் அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தார். நீங்கள் கோவில் தூத்துக்குடியில இருந்து திருச்செந்தூருக்கு போகிற ரோடு ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். அதாவது அந்த ரோட்ல வந்து பரிச்சயம் இல்லாத நபர்கள் பைக்கில் இரவு நேரங்களில் வந்தாங்கன்னா, அவ்வளோ வெளிச்சம் அவ்வளோவா இருக்காது, இரவு நேரங்களில் பைக்கில் வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கீழே விழுந்துருவாங்க. 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தால் கூட எதிர்பாராத இடத்துல குண்டு குழிகள் பள்ளங்கள் இருக்குது, கண்டிப்பாக கீழே விழும். ஏன்னா நான் அவரை பைக்கில் தான் கூட்டிருந்தேன், அதை பேஸ் பண்ணி தான் அவர் சொல்லுவார். அப்போ எதிர்பாராத இடங்கள் எதிர்பாராத இடங்கள்ல குண்டும் குழியுமா இருக்குது, அவங்க கண்டிப்பாக கீழே விழுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிறதுக்கு வேற ஏதேனும் வழி உள்ளதா? தூத்துக்குடிக்கிலேருந்து திருச்செந்தூருக்கு வரணும்னா நீங்கள் முள்ளக்காடு, முத்தையாபுரம், அடுத்தால பழைய காயல், முக்காணியை அடுத்து வடக்காத்தூர், இந்த வடக்காத்தூரை கடந்து அப்படியே நம்ம நேராக ஆறுமணேரி அடைக்கலாபுரம், நேராக திருச்செந்தூர் போயிடணும். அப்போ இந்த ரோடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். இங்கே பரிச்சயமாக இருக்கக்கூடிய நபர்களே வண்டியை ஸ்பீடாக ஓட்டிட்டு போக முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடு தான், அதிகபட்சம் 50 கிலோமீட்டர் ஸ்பீடு தான். அதுக்கு மேலே ஸ்பீடு ஓட்டணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இந்த 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட அங்கே ஓட்ட முடியாது. 30 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே போகவே முடியாது. ஏன்னா எதிர்பாராமல் டக்குன்னு ரோட்டில் பள்ளம் அந்த குண்டு குழிகள் வரும். இதுதான் இந்த ரோட்டினுடைய நிலை. இது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த வடக்காத்தூர் முக்காணிலேருந்து இப்படி திரும்பினீங்கன்னா, அதாவது தூத்துக்குடி TO ஏரலுக்கு போகிறதுக்கு முன்னாடி திருச்செந்தூருக்கு திரும்புறதுக்கு ஒரு கட்டு ஒன்று திரும்பும். அது திரும்பின உடனே முக்காணியில் அந்த இடத்துல ஒரு பாலம் வரும். வடக்காத்தூரில் ஒரு மேம்பாலம் ஒன்று வரும். இந்த மேம்பாலம் வந்து கடந்த மாதம் கடந்த தேர்தல், அதாவது கடந்த மாதம் இல்லை, கடந்த தேர்தல் 2021 தேர்தலுக்கு முன்னாடி திறக்கப்பட்டது. ரொம்ப நீண்ட நெடுநாட்கள்லாம் அதை வந்து மக்கள் பயன்படுத்தலை. 2023 ஒரு பெருவெள்ளம் வந்துச்சு இல்லைங்களா? திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய அளவில் ஒரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்தில் அந்த பாலம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுச்சு. அதாவது கனரக வாகனம் ஒன்று மேலே போகும்பொழுது, லாரி மேலே போகும்பொழுது அதனுடைய லோடு தாங்காமல் பாலத்தின் கீழே இருந்த பில்லர் வந்து மத்தி பகுதியில் பாலத்தின் கீழே இருந்த பில்லர் வந்து 2 அடி கீழே இறங்கிடுச்சு. அதனுடைய தாக்கம் என்னாச்சுன்னா பாலம் வந்து தொங்கிருச்சு, இப்படி தொங்கிருச்சு, we shape அந்த மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப வி ஷேப்பில் இன்னைக்கு அதில் வந்து கனரகம் வாகனம் இல்லாமல், அதாவது பஸ்ஸு, லாரி, 4 வீலர் இல்லாமல் 2 வீலர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, 3 வீலர் பயன்படுத்துறாங்க, மக்கள் நடந்து போய் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பாலத்தினுடைய பயன்பாடு வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விதமாக இருக்கு. கடந்த 2023ஆம் ஆண்டு இது நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அப்டேட் 2025, நான் இன்னைக்கு பேசுறது பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி நான் பேசிட்டு இருக்கேன். இந்த தேதி வரைக்கும் அந்த பாலம் சரி பண்ணப்படவில்லை. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக அந்த பாலம் தொங்கு பாலமாகவே இயங்கிட்டு இருக்கு. இது மக்களுடைய உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விதமாகவே இயங்கிட்டு இருக்கு. தெரியாத ஒரு நபர், இந்த ரோட்ல பரிச்சயம் இல்லாத ஒரு நபர் அந்த வண்டி ஓட்டிட்டு வந்து எதிர்பாராத விதமா அந்த பாலத்து மேல கனரக வாகனத்துல போனாருன்னா கண்டிப்பா அது ஆபத்தான். இருந்தாலும் ஃப்ரண்ட்ல பேரிகார்டு வச்சு கவர் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன் இந்த பாலம் இத்தனை ஆண்டு காலமா சீரமைக்காம இருக்காங்க? இது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதற்கு பக்கத்திலேயே கிட்டத்தட்ட முந்தைய காலகட்டம் காமராஜருடைய ஆட்சி காலகட்டங்கள்ல கட்டப்பட்ட தரைப்பாலம், அதாவது கீழ்மட்ட பாலம் இருக்கு. இந்த பாலம் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளை கடந்துருச்சு. ஆனா இன்னைக்கும் அந்த பாலம் தான் இந்த பாலம், இந்த மேம்பாலம் கட்டி 2 வருஷம் பயன்பாட்டுக்கு அப்புறம் அது ரிப்பேர் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கும் மக்கள் எந்த பாலத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னா காமராஜர் காலத்துல கட்டப்பட்ட அந்த தரைப்பாலத்தை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பாலம் வந்து வெள்ள காலத்துல நம்மளால பயன்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து ஆத்து தண்ணி அதிகமாச்சுன்னா பாலத்திற்கு மேலே கூடி தண்ணி போகும். அது வந்து தடமே தெரியாது, பாலம் எது அப்படின்னு தெரியாது. ரெண்டாவது அந்த பாலம் வந்து கொஞ்சம் குறுகிய பாலம். ஆனாலும் எவ்வளோ லோடு வெஹிக்கிள் இன்னைக்கு அதுல போனாலும் அது தாங்கி கெப்பாபிலிட்டியா நின்று இன்னைக்கு இந்த திருச்செந்தூர் டு தூத்துக்குடிக்கு போக்குவரத்தை சீரமைச்சிட்டு இருக்கிறது அந்த பாலம் தான். இந்த பாதையை நம்ம கிராஸ் பண்ணாம நாம வேற வகையா சுற்றி வரணும்னா கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டருக்கு மேல சுத்தணும். இதற்கு அடுத்தாப்புல ஏரல்னு ஒரு பகுதி இருக்கு, அங்கேயுமே ஒரு மேம்பாலம் கட்டமைச்சிருக்கிறாங்க. அந்த மேம்பாலமுமே கடந்த மழையில, அதாவது 2023 வெள்ளத்துல, வெள்ளப்பெருக்குல அந்த மேம்பாலத்துல பாதி காணாம போயிருச்சு. புதுசா கட்டப்பட்ட பாலம் இதாவது 2 அடி இறங்கிச்சு, அது அப்படி இல்லை, மொத்தமா பாதி காணாமே போயிருச்சு. அப்ப இந்த இவங்க வந்து அதாவது என்ன லட்சணத்துல இங்க வந்து அந்த பாலங்கள் கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணுமே இல்லைங்க, இந்த ரோடு திருச்செந்தூர் டு தூத்துக்குடி ரோடு வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து கிட்டத்தட்ட 3 கோர்ட் இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. கிரிமினல் கோர்ட்டு, சிவில் கோர்ட்டு, நிறைய சப் கோர்ட், நிறையா மாவட்ட உரிமையல் நீதிமன்றம் எல்லாமே திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் 3 கோர்ட்டு செயல்பட்டுட்டு இருக்கு. வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் அங்கே இருக்குது. இது போக தாசில்தார் ஆஃபீஸ் அங்கே இருக்குது. ஆர்டிஓ கோர்ட் இருக்குது, ஆர்டிஓ இருக்குது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இன்னொன்று மெயின் என்னென்னா, இந்த தொகுதியில் திருச்செந்தூர் தொகுதியில் கிட்டத்தட்ட 4 முறையாக, அதாவது 20 ஆண்டு காலமாக எம்எல்ஏவாக இருக்கிற ஒரே எம்எல்ஏவாக இருக்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிதா ராதாகிருஷ்ணன். இன்னைக்கு அவர் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிறார். இந்த பாலத்தின் வழியாக தான் அவர் கடந்து போயிட்டு வந்துக்கிட்டுமா இருக்கிறார். அது மட்டும் இல்லை, தூத்துக்குடியினுடைய எம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மையார் கனிமொழி. அதாவது மதுவுக்கு எதிராக பெரிய அளவில் புரட்சி பண்ணி போராட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா, ஊழலுக்கு எதிராகவும் மதுவுக்கு எதிராகவும் பெரிய அளவில் புரட்சி பண்ணி போராட்டம் நடத்தினாங்க. அம்மையார் கனிமொழி தான் இந்த தொகுதியினுடைய எம்பி. அது மட்டும் இல்லை, திமுகவினுடைய தென் மாவட்டத்தின் முகமாக இருக்கக்கூடிய அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களுக்கும் இந்த பாலத்தினுடைய தான் இந்த சைடு போக்குவரத்து எல்லாமே. அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி தான் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் வந்துகிட்டு இருக்கிறாரு. இத்தனை பேருமே இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி தான் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ வரைக்கும் யாருமே அதை பெருசா எடுத்துக்கல, பெருசா பார்க்கவும் இல்லை. கடந்த 2 வருஷமா அந்த பாலம் தொங்கிக்கிட்டே நிக்க, அதை சீரமைப்பதற்காக எந்த ஒரு முயற்சியும் இந்த அரசு மேற்கொள்ளல. இந்த அரசு தயவு செஞ்சு, அதாவது இதுல ஒரு பெரிய போராட்டம் வேற நடந்துச்சு இடையில. கடந்த ஆண்டு வந்து 2024ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த பாலத்துக்கு மலர் வளையம் வச்சு அவங்க ஓடி போய் மலர் வளையம் வச்சு அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகி நியூஸ் சேனல்ல ட்ரெண்டிங்ல வந்துச்சு. அப்படி இருந்துமே இன்னும் அந்த பாலம் சீரமைக்கப்படவில்லை, இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. தயவு செய்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த பாலத்தை சீரமைக்கணும். அடுத்தால 2026 தேர்தலுக்கு முன்னாடியாவது அந்த பாலத்தை சீரமைக்கிறீர்களா என்று நாம் பார்ப்போம், பொறுத்திருந்தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் MC Ravanan.